வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஒரு ஜோதிடத்தில் சில அடிப்படையான தகவல் பார்க்கலாம். குறிப்பாக ஜோதிடத்தில் திருமண பொருத்தம் பார்க்குறோம், நட்சத்திரம் சார்ந்த பொருத்தம் பார்க்குறோம். இந்த காலகட்டத்தில் நட்சத்திரம் பொருத்தம் பெரும்பாலானவர்கள் பார்க்குறாங்களா என்னன்னு தெரில. பட் சிலர் வந்து அந்த ஜோதிட கட்டத்தில் ராசி கட்டம் நவாம்சம் பார்த்து அதன் அடிப்படையில் அவங்களோட பிறந்த தகவல் அடிப்படையில் பொருத்தம் பார்த்தாலே போதுமானதாக இருக்கின்றது. ஆனாலும் நட்சத்திர ப பொருத்தத்தில் ஒரு குறிப்பாக அந்த பத்து பன்னெண்டு பொருத்தங்கள் பார்க்குறோம். அதில் வந்து நாடி பொருத்தம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. இந்த நாடி பொருத்தம் எதற்காக பார்க்கணும், நாடி பொருத்தத்தோட தன்மைகள் தான் என்ன, இந்தந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன நாடி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக எதனால் நாடி பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஜோதிட அடிப்படையில் நாடி பொருத்தங்கிறது பார்த்து தான் மனம் முடிக்கணும். அப்படி மனம் முடிக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஒரே நாடியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஏதேனும் நோய்வாய்ப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. நோய் நொடி இல்லாமல் வாழணும்னா இந்த நாடி பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இந்த நாடி பொருத்தம் வந்து ஆண் பெண் இருவரின் குருதிகள் ஒற்றுமையுடன் இருக்கின்றதா இல்லையா அப்படிங்கிறத நம்மளோட பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படுகின்றது. இப்போ ஆண் மற்றும் பெண் இருவருக்குமே ஒரே நாடியாக இருக்குன்னு வச்சோமோ வச்சுக்கிட்டா அது ஒரு பொருத்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. வெவ்வேறு நாடியாக இருந்தால் அது பொருத்தம் உண்டு. பொதுவாக என்னென்ன நாடி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வாத நாடி இருக்குது, பித்த நாடி இருக்குது, நீர்ம நாடி இருக்குது. அதாவது வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று வகையான நாடிகள் இருக்கின்றன. எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்கலாம் இந்தந்த நாடிக்குள்ளே வருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வாத நாடினா எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் வாத நாடி அந்த கேட்டகரிக்குள்ளே வருவாங்கன்னா அஸ்வினி, திருவாதிரை, புனர்பூசம், உத்தரம், ஹஸ்தம், கேட்டை, மூலம், சதயம், இந்த பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் வாத நாடி அப்படிங்கிற ஒரு கேட்டகரி. பித்த நாடினா பரணி, மிருகசிரிசம், பூசம், பூரம், சித்திரை, அனுசம், பூராடம், அவிட்டம், உத்திரட்டாதி இவங்க எல்லாமே பித்த நாடி அந்த கேட்டகரிக்குள்ளே வருவாங்க. நீர்ம நாடி கேட்டகரிக்குள்ளே கார்த்திகை, ரோஹிணி, ஆயில்யம், மகம், சுவாதி, விசாகம், உத்திராடம், திருவோணம் மற்றும் ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் நீர்ம நாடி, கபம் நாடி தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். இப்போ நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுக்கு எந்த நாடி தன்மை இருக்குங்கிறத நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கலாம். மற்றும் உங்களுடைய கணவர் எப்படிப்பட்டவராக இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து ரெண்டு பேருக்குமே வெவ்வேறு நாடியாக இருக்கணும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம். அப்படி இல்லைன்னா ஆரோக்கிய குறைபாடுகள் வரும்னு சொல்கிறோம். இப்போ வாதம் நாடியில் வந்து ரெண்டு பேருக்குமே இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது வாதம் நாடியில் இது போன்ற தன்மைகள் கொண்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாதம்னாலே காற்று, காற்று மற்றும் நிலம் தொடர்புடையதாக கருதப்படுகின்றது. ஒரு செயலற்ற அல்லது குறைவான இயக்கத்தை குறிக்கும், ரொம்ப லேசினஸ் கொடுக்கும். ஒரு பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள், வயிற்றுக்கோளாறு, காற்றுப்பிடிப்பு, மூச்சு பிடிப்பு, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குளிர்காலங்களில் கால் பாதங்களில் இறுக பிடித்துக் கொள்ளும் இது போன்ற பிரச்சனைகள், இது எல்லாமே ஒரு சில நிமிடங்கள் நிமிடங்கள் நீடிக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இந்த வாதம் சார்ந்த நாடிகள் கொண்டவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல் பித்தம் சார்ந்த நாடியை கொண்டவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் என்றால் நெருப்புத்தன்மை, அதாவது உடலில் ஏற்படக்கூடிய சூடு தான் பித்தம் நாடியாக கருதப்படுகின்றது. நம்ம உடம்புல சூடு ஒவ்வொருவருக்குமே மாறுபாடான தன்மைகள் கொண்டதாக இருக்குது. இப்போ நெஞ்சு எரிச்சலாக இருக்கட்டும், தொண்டை எரிச்சலாக இருக்கட்டும், நீர்க்கடுப்பாக இருக்கட்டும், மூலம், ஒவ்வாமை, நமைச்சல், அரிப்பு, குடல் மற்றும் வாயில புண்ணு, கட்டி, கொப்பளம், குருதி அழுத்தம், தலைவலி, தலை சுற்றல், வாந்தி, ஒரு வகையான படபடப்பு, இது எல்லாமே பித்தம் சம்மந்தப்பட்ட நாடி தன்மை கொண்டதாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட பாதிப்புகள்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர்ம நாடினா நீர் தத்துவம், அதாவது நீர்மம் கபம் நாடினா நம்ம பொதுவாக நீர் தத்துவம்னா சளி, ஜலதோஷம், இருமல், இது போன்ற பிரச்சனைகள், அதாவது சளி, மூச்சிரைப்பு, இழுவை நோய், உள்ளங்கையில் வியக்கக்கூடிய தன்மை, ஒவ்வாமை, சீதளம், பேதி, ஆறாத புண்ணு, நீரிழிவு நோய், கணையம், சிறுநீரக செயல்பாடுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில், தைராய்டு, நுரையீரல் சார்ந்த தொற்றுக்கள், விந்து நீர்த்து போகக்கூடிய தன்மைகள், மாதவிடாய் சுழற்சியில் மாறுபாடான ஒரு தன்மைகளை ஏற்படுத்துது, இதெல்லாம் நீர்ம நாடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்குது. இது மாதிரியெல்லாம் பொதுவாக நம்ம பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் எந்தெந்த நாடிகளில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன இயல்பான தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள், ரெண்டு பேரும் ஒரே நாடியாக இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் அவர்கள் உடல் ஆரோக்கிய ரீதியாக எதிர்கொள்வதற்கு சாத்தியக்கூறுகள். பொதுவாகவே வந்து இது உடனடியாக ஏற்பட்டு விடுமா அப்படின்னா கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலம் பிறகு, ஒரு நாற்பது ஐம்பது வருட காலகட்டத்திற்கு பிறகு இது போன்ற பிரச்சனைகள்லாம் சற்று இயல்பாகவே அதிகமாக ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. நம்மளுடைய ஆரோக்கிய செயல்பாடு, நம்மளுடைய பஞ்சபூத சமநிலைன்னு இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு உணவு பழக்க வழக்கம், தூக்கம், உணர்வுகள், சிந்தனை எப்படி இருக்குது, நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குது, நம்ம வந்து நல்ல ஒரு இயற்கை சூழலோட தொடர்படுத்தியிருக்கோமா, நம்ம நம்மளுடைய லைஃப் ஸ்டைலு, டிசிப்ளின், நம்மளோட டே டு டே ரொட்டீன் லைஃப்பை வந்து நம்ம எப்படி சர்க்காடியம் ரிதம் எப்படி இருக்குது, இதெல்லாம் பொறுத்து வந்து அதோட அவங்களோட வயசுக்கு தகுந்த மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிட்டிருக்கு. பொதுவாக இந்த காலகட்டத்தில் நட்சத்திரம் பொருத்தம் பார்க்குறவங்க இதையும் பார்க்குறாங்க. மற்றபடி ராசி கட்டம் சார்ந்து பொருத்தம் பார்க்குறவங்க இதை பார்க்குறதில்ல. அது அவர்களுடைய சுயமுடிவை சார்ந்தது. நான் பொதுவாக வந்து இது போன்ற நட்சத்திர பொருத்தமும் பார்ப்பேன், அதே போல் அவங்களோட ராசி கட்டத்தின் அடிப்படையிலும் பார்ப்பேன். பொதுவாக ராசி கட்டம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இதை வந்து நான் ஒரு பெரிய ஒரு மேஜர் கன்சிடரேஷனாக எடுத்துக்கிறதில்ல. இதுதான் நம்ம முன்னோர்கள் சொன்ன ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பொருத்தத்தில் இருக்கக்கூடிய நாடி சம்மந்தப்பட்ட ஒரு விளக்கப்பதிவு. இது போன்ற ஜோதிடம், ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.